ஆராதனையில மிக மிக முக்கியமான ஒரு காரியம் இது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், உனக்கு நான் இவ்வளவு தந்தேன், நீங்க கொடுத்து அவர் வாழ போறதே இல்லை, அதுக்காக அல்ல, நீ நன்றி உள்ளவனா இருந்தியா? இவ்வளவு நாள் நீ நன்றி உள்ளவனா இருந்தியா? நீங்க செஞ்சு பாருங்க, உண்மையா செஞ்சு பாருங்க, நிச்சயம் சொல்லுவேன், பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்லுகிறேன். ஆண்டவர் ஒரே ஒரு காரியத்துல என்ன சோதிச்சு பாருங்கன்னு சவால் விடுறார். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நீங்க வாசிச்சு பார்க்கும்போது, ஆலயத்திலே பண்டக சாலைகள் பூர்த்தியாக இருக்கும்படி உங்கள் காணிக்கைகளை ஆலயத்தில் கொண்டு வாருங்கள், நான் வானத்து பலகணிகளை திறக்கிறானா இல்லையாங்கிறத அதனால சோதிச்சு பாருங்கன்னு சொல்றார். சவால் விடுறார், என்ன நீங்க செக் பண்ணி பாருங்கன்னு சொல்றார். ஆண்டுடைய வார்த்தையை முன்னிட்டு சொல்றேன், உண்மையா இருங்க. ஐநூறு அதான் பணம், நான் அடிக்கடி சொல்லுவேன், அமௌண்ட் முக்கியம் கிடையாது, மனசு முக்கியம். மனசார இவ்வளவு கர்த்தர் கொடுத்திருக்கிறார், ஃபர்ஸ்ட் கர்த்தருக்கு. அந்த மாதம் நிச்சயம் சொல்றேன், உங்களுக்கு வீண் செலவுகளே வராது. கர்த்தர் உங்கள் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? எத்தனை பேர் கர்த்தருக்கு மகிமை செலுத்துவீர்கள்? அல்லேலூயா. இப்போ என் செய்தியுடைய சாராம்சம் என்னன்னா, ரெண்டு பேரு காணிக்கை பலிகளை செலுத்தும் போது ஒருவனை கர்த்தர் அங்கீகரிக்காத உடனே வேதம் சொல்லுகிறது, காயினுடைய முகநாடி வேறுபட்டது. நான் யாரு? அவன் அண்ணன் தானே. என் தம்பியை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், அவன் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், என்ன கர்த்தர் அங்கீகரிக்கல. இப்ப யோசிச்சு பாருங்க, கர்த்தர் அங்கீகரித்தார், அங்கீகரிக்கவில்லை, இதை எப்படி அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் வந்து சொல்லியிருப்பாரா அப்படின்னு எழுதப்படலை. நான் இப்பொழுது ஆபேலையும் ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரித்தேன், காயினே நான் உன்னை புறக்கணித்தேன் அப்படின்னு வந்து சொன்னாரா? சொன்னாரா? அப்ப எப்படி அவங்க அவங்களுக்கு தெரியும் ஆபேலுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரித்தார்னு எப்படி தெரியும்?
நீங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிகளை செலுத்தும் போது வேதம் சொல்லுகிறது, வானத்திலிருந்து அக்கினி வந்து அந்த பலியை பட்சித்து போடும். அப்படி ஏதோ ஒரு நிகழ்வு அவங்க ரெண்டு பேருடைய கண்ணுக்கு முன்னாலே அங்க கண்டிப்பா நடந்திருக்கணும். நான் விசுவாசிக்கிறேன், ஆபேல் செலுத்தின பலியை பரலோகத்திலிருந்து வந்த அக்கினி பட்சித்திருக்கும். அதுதான் அங்கீகரிப்பதற்கு சமமா இருந்திருக்கும். இதை பார்த்த உடனே காயினுக்கு என்ன வந்ததுன்னா, நீங்க தொடர்ந்து வாசிங்கன்னா, காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி எப்படிப்பட்டதான்? ஆ சிலருடைய முகத்தை பார்த்தாலே புரிஞ்சிரும் அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. அகத்தின் அழகு முகத்துல தெரியும். சிலர் சிரிச்சுக்கிட்டே பேசும்போதே தெரியும், அந்த சிரிப்பிலே தெரியும் இவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்னு. நல்ல கவனிங்க, ஆழமான கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். ஒருவேளை நான் இப்படி நினைக்கிறேன், ஒருவேளை அங்க ஆபேல் இல்ல, காயின் மட்டும்தான் வந்து பலி செலுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். காயினுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அப்ப என்ன நடந்திருக்கும்னா, நிச்சயமாகவே அவனே அவன் யோசிச்சு பார்த்திருப்பான், ஏன் என்னை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை, ஏன் என் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை? அவன் யோசிச்சிருப்பான், நான் என்ன தவறு செய்தேன், அப்ப நான் என்ன செய்யணும்? அம்மா அப்பாட்ட போயிருப்பான், ஏன் ஆண்ட ஏன் அம்மா, ஏன் அப்பா என் பலியை கர்த்தர் அங்கீகரிக்கல? திரும்ப அவங்களுக்கு போதிச்சிருப்பாங்க, அப்பா நீ ஆண்டுடைய சமூகத்துல போனோம்னா அங்க முதல்ல உனக்காக ஒரு பலி செலுத்தணும், அதன் பிறகு உன் காணிக்கை கொடுத்தேன்னா ஆண்டவர் அங்கீகரிப்பார். போதித்திருப்பார்கள். ஆனா இங்க நடந்தது என்னன்னா, கூட ஆபேல் இருக்கிறதுனால இவன் ஆபேலோடு தன்னை ஒப்பிட்டு பார்க்கிறான். என் செய்தியுடைய சாராம்சமே அதுதான், மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பாராதிருங்கள். இவன் என்ன செஞ்சிருக்கணும்னா, இவன் தன்னைத்தானே நிதானித்து அறிந்திருக்க வேண்டும், தன்னைத்தானே சோதித்து அறிந்திருக்க வேண்டும். ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிச்சுட்டாரே அப்படின்னு அவன் அவனிடத்தில் எரிச்சலா இருந்ததை விட்டு விட்டு, ஏன் என்னை அங்கீகரிக்கவில்லை, நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் அவனை நிதானித்திருக்க வேண்டும். இவன் என்ன செஞ்சிட்டான், ஆபேல பார்த்துட்டான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருபோதும் ஒரு நாளும் மற்றவர்களை பாராதிருங்கள். வேதம் திரும்ப திரும்ப நமக்கு போதிக்கிறது ஒண்ணுன்னா, நம்மை நாமே நிதானித்து, ஏன் இந்த குழப்பம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இன்னும் என் ஜெபம் கேட்கப்படலை, ஏன் என் காணிக்கை கர்த்தரால் அங்கீகரிக்கப்படலை, ஏன் என்னை கர்த்தர் அங்கீகரிக்கல, நான் கேட்கணும். நாம நமக்குள்ள கேட்கணும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதனுடைய விளைவு இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? நீ மற்றவர்களோடு உங்களை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வருகிற சுபாவம் என்னன்னா எரிச்சல்.
உங்களுக்குள்ள அந்த சுபாவம் இருக்கா அப்படின்னா அதனுடைய பேஸ் எங்க இருந்தோம்னா, யாரோ ஒருத்தருக்கு மேல நீங்க எரிச்சலா இருக்கிறீங்கன்னா அவங்கள உங்களோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்துட்டீங்க. உங்க தவற உணராம, உங்க பிரச்சனையை உணராம நீங்க மற்றவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்க பிரச்சனைக்கு தீர்வு மற்றவர்கள் மூலமாய் வராது. உங்க பிரச்சனையுடைய தீர்வு நீங்கள் எடுக்கிற தீர்வுகள், தீர்மானங்கள் மூலமா தான் வரும். அன்னைக்கு காயின் என்ன செஞ்சிருக்கணும்னா அவனே யோசிச்சு பார்த்திருக்கணும், நான் என்ன செய்யணும், தம்பி என்னெல்லாம் செஞ்சான், ஓ தம்பி பலி செலுத்தினான்ல, அப்ப நான் என்ன பண்ணணும், என்கிட்ட இருக்கிற சிலவற்றை தம்பிக்கு கொடுத்துட்டு அவன்கிட்ட இருந்து ஒரு ஆட்டை வாங்கிட்டு நான் என்ன பண்ணணும், நான் பலி செலுத்தணும். அப்படி அவன் யோசிச்சிருக்கணும். இவன் அவனோடு ஒப்பிட்டு பார்த்து அவனுடைய முகநாடி வேறுபட்டு எரிச்சல் உண்டாயினது. ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு, காயினே, நான் எப்பவுமே பாரபட்சம் பார்க்கிறவன் அல்ல. உன் தாய் தகப்பன் கூட பாரபட்சம் பார்க்கலாம். நீ ஒருவேளை நம்மள சில பேருக்கு என்ன தெரியுமா யோசனை, அவனை மட்டும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், அவனை மட்டும் கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆண்டவர் அவனை மட்டும் இவனை மட்டும்னு முகத்தாட்சண்யம் செய்கிறவர் அல்ல. எத்தனை பேர் இதை நம்புறீங்க? நான் ஆராதிக்கிற இயேசு யாரையும் பாரபட்சம் பார்க்க, அவன் கருப்பு வெள்ளை சிவப்பு, அந்த ஆளு இந்த ஆளு, இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், அந்த குடும்பம் இந்த குடும்பம், இந்த பின்னணி அந்த பின்னணி, இந்த வேலை அந்த வேலை, இவ்வளவு சம்பாதிக்கிறான் அவ்வளவு பார்க்கிறதே கிடையாது. நொறுங்குண்ட இருதயத்தை உண்மையாய் கர்த்தரை யார் தேடுவாங்களோ அவங்கள கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். விதவையுடைய காணிக்கை கர்த்தர் எப்படி சொல்றாருன்னா, மற்றவர்கள் எல்லாரும் தங்களுக்கு உண்டாயிருந்த பரிபூரணத்தினால அதுல இருந்து எடுத்து போட்டாங்க. ஆனா இவள் மற்றவருடைய பார்வையில கொஞ்சம் தான், அவளோ தன்னுடைய தரித்திரத்திலிருந்து, அதான் நான் முதல்ல போதிச்சுட்டு வரேன், அவளுடைய வறுமையிலிருந்து கொடுக்கிறான். நம்ம மைண்ட் செட் எல்லாம் எனக்கு சேஞ்ச் ஆகணும். நம்ம எப்படி கர்த்தருக்கு கொடுக்கணும்னா, எனக்கு இவ்வளவு வந்தா கொடுப்பேன் அப்படிங்கிறது இல்ல, எனக்கு இப்ப இருக்கிறதுல கர்த்தருக்கு கொடுப்பேன், இருக்கிறதுல கர்த்தருக்கு கொடுப்பேன். திரும்ப சொல்றேன் ஒரு வார்த்தைய, ஒண்ணுமே இல்லை பிரதர், கடன் வாங்கி கொடுத்துடலாமா? நிச்சயமா அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படாது. ஒருத்தரும் கடன் வாங்கி காணிக்கப்பட்டியிலேயோ சர்ச்சுக்குன்னோ ஒரு காரியமும் செய்து விடக்கூடாது. அந்த தவறை ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. கர்த்தர் அதை கேட்கறதுல உனக்கிட்ட இருக்கிறது தான் கர்த்தர் கேட்கிறார். உங்களிடத்தில் என்ன இருக்குதுன்னு தான் கர்த்தர் கேட்கிறார். அஞ்சப்பம் ரெண்டு மீனா அது போதும். அதுல என்ன பெஸ்டா கொடுக்க முடியும் கொடுங்க. அந்த விதவை தனக்குண்டான எல்லாவற்றையும் போட்டான்னா அவளுக்கு வேற இல்லை.
அந்த காசை ரெண்டா பிரிக்கவும் முடியாது. ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே கம்மி காசு. இதுல பாதியும் போட முடியாது, அவ்வளவுதான் இருக்கு. ஆனா தேவ சமூகத்துல நான் வரும்போது என் வெறுங்கையா வரமாட்டேன், இவ்வளவாவது இருக்கே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை நூற்றாண்டுகள் தாண்டியும் அவ பேர் பைபிள்ல எழுதப்படல. ஆனா அவளை குறித்து இன்னைக்கு பிரசங்கம் இருக்கு, சபையில போதிக்கப்படுது. நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கும் அவளுடைய சந்ததி இந்த பூமியில இருப்பாங்கன்னா ஏதோ ஒரு மூலையில அவங்க மல்டி பிசினஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு பெரிய கோடீஸ்வரர்களாகத்தான் இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஆண்டவர் காணிக்கைகளை அங்கீகரிச்சா அவர் சும்மா இருக்க மாட்டார். பைபிள் சொல்லுகிறபடி வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? அல்லேலூயா. ஆனா காயினை பாருங்க, கம்பேர் பண்ணிட்டு என்ன செஞ்சிடறான்? ஆண்டவர் சொல்றார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நான் முகத்தாட்சணியம் பார்க்கல, நீ நன்மை செஞ்சிருந்தேன்னா உனக்கு நிச்சயமா மேன்மை வந்திருக்கும். நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். எட்டாவது வசனம் பாருங்க. ஆண்டவர் பேசினது பிறகு கூட இவன் உணர்வடையல, அவன் அவன் செஞ்ச தப்ப உணரல்ல. நீ எரிச்சலா இருக்காதப்பா, நீ நன்மை செஞ்சு பாரு, உனக்கு மேன்மை உண்டாகும். நீ பாவம் செஞ்சேன்னா அது வாசற்படியில தீமை செஞ்சா வாசற்படியில் அது பாவம் படுத்திருக்குமே. அறிவுரை சொன்ன பிறகு கூட அதை கேட்டும் கூட இவன் யாரை பார்க்கிறான்? ஆண்டவரை பார்க்காம சகோதரனே பார்க்கிறான். பைபிள் சொல்லுது, காயின் தன் சகோதரனாகி ஆபேலோடே பேசின. வாப்பா தம்பி, எப்படி இருக்கிற, நல்லா இருக்கிறியா? வஞ்சகமாய் பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்புனான். பாத்துங்க, இன்னொருவரோடு நம்ம அவருடைய உயர்வையோ அவருடைய ஏதோ ஒரு காரியத்தை ஒப்பிட்டா என்ன வந்துருது? விரோதம் வந்துருது. சொந்த சகோதரன், முதல்ல இந்த பூமியில பிறந்த சகோதரர்கள், முதல் குடும்பத்துல பிறந்த சகோதரர்கள். பிசாசுடைய வஞ்சனையை பார்த்தீங்களா? மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட வைக்கிறது பிசாசுடைய தந்திரம். மற்றவர்களை விரோதிக்க வைப்பது, மற்றவர்கள் மேல எரிச்சல் பட வைக்கிறது, மற்றவர்களை அவதூறாக பேசுவது, இதெல்லாம் பிசாசுடைய தந்திரம். வயல்வெளியில் இருக்கும் சம் காயின் தன் சகோதரன் ஆபேலுக்கு விரோதமாக எழும்பி என்ன பண்ணிட்டான்? அவனை கொலை செய்தான். எங்க வரைக்கும் கொண்டு போயிருச்சு பாருங்களேன். மற்றவர்களை கவனிப்பது, மற்றவர்களை பார்த்து கொண்டே இருப்பது. சிலர் வாழ்க்கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயை திறந்தா அவங்கள பத்தி பேச மாட்டாங்க, ஊரை பத்தி தான் பேசுவாங்க. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இவன் சரியில்லை.
நீ சரியா, நான் சரியா, அதை பார்க்கறது இல்ல. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி சரியில்லை, அவங்களால தான் இவங்களால தான். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். காயின் செய்த தவறு அதுதான். தேவன் வந்து பேசினதற்கு பிறகு கூட இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தைகள் போதிக்கப்பட்ட பிறகும் உணர்த்தப்பட்ட பிறகும் மற்றவர்களே குறை சொல்லிக் கொண்டிருப்பது, மற்றவர்களோடு தங்களை ஒப்பிட்ட எவரும் நிம்மதியாக வாழவே முடியாது, நிம்மதியாக வாழவே முடியாது. பைபிள் என்ன சொல்லுது? கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாய் ஆபேல் எங்கே என்றான். அவனுக்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியா? ஆண்டவர்கிட்ட எனக்கு தெரியாத ஆண்டவரே அப்படி சொல்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. நான் ஒரு பாவம் செய்யல ஆண்டவரே, நான் உமக்கு உண்மையாய் பலி செலுத்தினேன். என் சகோதரன் என் மேல் எரிச்சலாகி கோபமடைந்து எனக்கு விரோதமாய் எழும்பி என்னை கொலை செய்து விட்டான். அவனுக்கு நியாயம் செய்ய மாட்டீரோ? என் வாழ்க்கையில் ஒரு நீதி செய்ய மாட்டீரோ என்று ஆபேலுடைய ரத்தம் என்ன பண்ணுது? ஆ, ஏன்னா பைபிள் என்ன சொல்லுது? நான் மாம்சத்துடைய உயிர் எதுல இருக்கு? இரத்தத்தில் இருக்கிறது. அந்த இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஏன்னா மாம்சத்துடைய உயிரே இரத்தத்துல தான் இருக்குன்னா அந்த இரத்தத்தின் மூலமாகத்தான் பாவ மன்னிப்பு இருக்கு. அந்த அந்த பலியை செலுத்த தவறிய காயின் ஆபேலை கொலை செய்கிறான். வேதம் ஆபேலை காயினை குறித்து என்ன தெரியுமா சொல்லுது? பைபிள் சொல்லுது, ஒன்று யோவான் மூணு பனிரெண்டு சொல்லுது, பொல்லாங்கனால் உண்டாயிருந்து. உம் யாரால உண்டாயிருந்து? பொல்லாங்கன் பிசாசினால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? வேதம் கேள்வி கேட்குது, ஏன் அவனை கொலை செஞ்சான்? அதுக்கு பதிலும் சொல்லுது, தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததினால் தானே. ஏன் கொலை செஞ்சான்னா அவன் செய்கைகள் பொல்லாதவைகள், ஆனா அவன் சகோதரன் நீதியை செஞ்சான், நல்லா வாழ்ந்தான். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் நீதி செய்கிறவர்களை பகைக்கிறாங்க. அவர்கள் செய்கிற பொல்லாங்க உணராம. பைபிள் காயினுக்கு என்ன டெபினிஷன் கொடுக்குதுன்னா, அவன் பொல்லாங்கினால் உருவானவன். ஏன்னா பிசாசை குறித்து எழுதப்படும் போது அவன் மனுஷ கொலை பாதகன் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அப்ப இன்னொரு இன்னொரு உயிரை கொலை பண்ற எவனோ பிசாசுனால் உண்டாயிருக்கிறான். அந்த கொலை செய்யறதுக்கு முன்னால அவன் எதுக்கெல்லாம் இடம் கொடுக்கிறான்னா, காயின் சகோதரனோடு தன்னை ஒப்பிட்டு அவன் மேன்மையா இருக்கிறானே, எனக்கு அந்த மேன்மை இல்லையே, அவனை கர்த்தர் அங்கீகரித்தாரே, என்னை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லையே என்று ஒப்பிட்டு பார்த்ததன் மூலமாகத்தான் இந்த காரியம் சம்பவித்தது. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, நான் இன்னைக்கு ஆண்டுடைய ஆண்டுடைய சமூகத்தில் காணிக்கைகளை கொண்டு வருகிறதை குறித்து உங்களுக்கு சொன்னேன். வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய சகோதரனிடத்துல பகையா இருக்கிற எந்த ஒரு மனுஷனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்படாது. நல்ல கவனிங்க. என் சகோதரனை என் சகோதரியை பகைச்சிட்டு நான் சர்ச்சில் காணிக்கை கொண்டு வருவேன்னா நூறு சதவீதம் அந்த காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். இயேசு சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு போதிக்கிறேன். உன் சகோதரன் பேர்ல யாதொரு குறை இருந்தா முதல்ல போய் நீ அவனிடத்துல ஒப்புரவாகு. நீ அவனுக்கிட்ட விரோதமா இருந்துட்டு அவனை பகைச்சிட்டு நீ ஒப்புரவான பிறகு பின்பு உன் காணிக்கையை வந்து செலுத்து. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? இவ்வளவு இருக்கா பிரதர்? சும்மா நான் வரும்போது ஒரு நூறு ரூபாய் காணிக்கை கொடுத்தா அது போதாதா? போதாது. நூறு ரூபாய் போதாதுன்னு சொல்லல. உங்க மனசுல எந்த ஒரு வைராக்கியமோ வெறுப்போ கசப்போ இருக்கக்கூடாது. கர்த்தர் அதை விரும்புறார். ஹல்லேலூயா. நம் சகோதரர்களிடத்துல ஒப்புரவாகி சண்டைகள், பிரிவிதவாதங்கள், வாக்குவாதங்கள் எதுவும் இல்லாம மற்றவர்களை நேசிக்கிற அன்பு நிறைந்து, உங்க கிட்ட பத்து ரூபாய் தான் இருக்கு, அதை நான் கொண்டு வந்து கொடுக்கிறேன்னா அந்த பத்து ரூபாயில பல மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆமே. நான் நாலஞ்சு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வந்த ஒன்னே முடியல, பரவாயில்ல, செய்தி அடுத்த வாரத்துக்கு தொடரலாம். முக்கியமான காரியம் இல்லையா? அன்பானவர்களே, முதல் ஒரே ஒரு காரியத்தை தான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். என்ன? காயினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? அவன் தன்னுடைய சகோதரனோடு தன்னை ஒப்பிட்டு பார்த்தது. ஆண்டவர் சமூகத்துல வரும்போது யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. நீங்களும் கர்த்தரும், அவ்வளவுதான். நீங்க மனுஷனை கம்பேர் பண்ணி பார்த்துட்டே இருப்பீங்கன்னா லைஃப்ல ஒரு நாளும் நம்மளால முன்னேற முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? இப்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல நம்மை முதல்ல கர்த்தர் அங்கீகரிக்கணும். அதற்கு மிக முக்கியமான காரியம், இன்றைக்கு நம்மளை கர்த்தர் அங்கீகரிக்கணும்னா எனக்காக பலி செலுத்தப்பட்ட, எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம் ஒன்று இருக்கிறது, அந்த இயேசுவை நான் நம்பணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதுதான். என்ன கர்த்தர் எப்படி அங்கீகரிப்பாருன்னா இயேசு கிறிஸ்துவின் மூலமா தான் அங்கீகரிப்பார். என் காணிக்கை கர்த்தர் எப்படி அங்கீகரிப்பாருன்னா நான் உண்மையாய் விசனமாய் அல்ல கட்டாயமாய் அல்ல கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டோம்.
எனக்கு இருக்கிறதுல பெஸ்ட் நான் ஆண்டவருக்கு கொடுப்பேன். உங்களுக்கு இருக்கிறதுல உங்க கையின் பிரயாசத்தின் பெஸ்ட நீங்க சிலர் உங்க பிள்ளைக்காக சேர்த்து வைக்கலாம். பிள்ளைக்காக சேர்த்து வைக்க கூடாதுன்னு சொல்லல, நிச்சயமா சேர்த்து வைக்கணும். இன்னைக்கு சேர்த்து வைக்காததுனாலதான் பிரச்சனைகளே வருகிறது. பைபிளும் அப்படிதான் போதிக்குது. ஆஸ்திகள் பிதாக்கள் வைக்கிற சுதந்திரம், பிள்ளைகளுக்காக ஆஸ்திகளை சேர்த்து வைக்கணும், தவறு கிடையாது. ஆனா அதற்கு முன்னால நான் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை நான் கர்த்தருக்கு கொடுக்கணும் எல்லாவற்றையும். எத்தனை பேர் சொல்லுவீங்க என்னை ஏற்றுக்கொள்ளுவீரா? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, நான் நானாகவே வந்து நிற்கிறேன் உம் பிரசன்னத்தில். ஓ நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா உம் ராஜ்யத்தில். ரெண்டு கையை உயர்த்தி நான் நானாகவே நான் நானாகவே வந்து உம் பிரசன்னத்தில். எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க, நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா. எல்லாரும் சொல்லுங்க, நான் நானாகவே வந்து உம் பிரசன்னத்தில். நான் யாரையும் பார்க்கல ஆண்டவரே, நீ இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில். யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லை. எல்லாரும் பாடுங்கள். யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, நோவாவை போல் நீதிமானும் இல்லையே, ஆபிரகாமை போல் விசுவாசி இல்லையே, தானியேலை போல் உம்மை வேண்டவில்லையே. நான் நானாக நானாக வந்திருக்கிறேன். கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், நான் நானாக
நானாகவே வந்து நிற்கிறேன்,
உம் பிரசன்ன
பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன்.
நீ என்று ஏற்றுக்கொள்ளுவீரா?
இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா?
ஆமென். உம் ராஜ்யத்தில் சேர்த்து
கொள்வீரா?
ஹல்லேலூயா. ஒரு விசை எல்லார் இருதயத்திலிருந்து கொஞ்சம் நிதானித்து பாருங்கள். ஏன் என்னை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை? ஏன் இன்னும் என் ஜெபம் கேட்கப்படவில்லை? ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் இழப்புகள்? ஏன் இன்னும் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை இல்லை? நல்லா போயிட்டு இருந்த நல்ல வேலை, ஏன் அந்த வேலையில் ஒரு தடை? ஏன் இந்த பிசினஸ்ல இந்த தொழில்ல ஒரு தடை? என் பொருளாதாரத்துல ஏன் மேன்மை இல்லை? என் பிள்ளைக்கு ஏன் ஒரு நிரந்தரமான வேலை இல்லை? நான் என் பொருளாதாரத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேனா? என் காணிக்கைகளால கர்த்தரை நான் கனப்படுத்துறேனா? கர்த்தரை நான் உண்மையா இருதயத்திலிருந்து நான் கொடுக்கிற காணிக்கைகளை கொடுக்கிறேன்னா, ஐயோ இவ்வளவு கொடுக்கணுமே, ச்சே, இது இல்லைன்னா இதை நான் வேற ஒரு செலவு பண்ணியிருந்திருக்கலாமே, அப்படி யோசனையோடு கொடுக்கிறேன்னா? நீங்க தான் யோசிச்சு சிந்தித்து பார்க்கணும். உங்களுக்குள்ள காரியம் உங்களுக்கு தான் தெரியும். வருமானத்துல என் ஆண்டவருக்கு நான் உண்மையா இருக்கிறேனா? ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது அல்லவா, நீ என்னை சோதிச்சு பார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேனா இல்லையான்னு பார். என் சமூகத்துல உன் விளை பலன்களால உன் காணிக்கைகளால என்னை கனப்படுத்திப்பா, நான் உன்னை அங்கீகரிக்கிறேனா இல்லையான்னு பா. மாறா ஆண்டவர் அவரை மட்டும் ஏன் ஆசீர்வதிச்சிருக்கிறார்? இவனை மட்டும் ஏன் அங்கீகரிச்சிருக்கிறார்? ஏன் அவனை மட்டும் உயர்த்துறா? அவன் பிசினஸ் மட்டும் ஏன் வளருது? இவன் பிசினஸ் மட்டும் ஏன் வளருது? இவன் ஏன் இவன் பொருளாதாரம் மாத்திரம் ஏன் உயர்ந்திருக்கு? மற்றவர்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இல்லை. இன்றைக்கு நம்மை நாமே சோதித்தறிய வேண்டும். ஏன் நான் கையிட்டு செய்கிற வேலையில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை? உண்மையிலேயே என் காணிக்கை கர்த்தர் அங்கீகரிச்சாரா? ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். உண்மையிலே கர்த்தர் நீங்க கனப்படுத்துறீங்களா? உங்க பொருளாதார மேன்மை கர்த்தரால தான் உண்டானது என்று சொல்லி நீங்க எப்படி அதை எக்ஸ்போஸ் பண்றீங்க, எப்படி வெளிப்படுத்துறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆண்டவரே, உண்மையாய் மற்றவர்களை பார்க்காம தங்களை தாங்களே நிதானித்து அறிந்து ஏதாவது தவறுகள் இருக்குன்னா உணர்வடைந்து என்னை மன்னிச்சிருங்கப்பா, இனிமேல் நான் உமக்கு உண்மையா இருப்பேன் என்று யார் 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 உங்க சமூகத்தில் இன்னைக்கு அர்ப்பணிப்போடு நிற்கிறாங்களோ அவங்களை கர்த்தர் அங்கீகரிங்க ஆண்டவரே. அவர்கள் செலுத்துகிற பலிகளை கர்த்தர் அங்கீகரிங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை திரளாய் பெருக பண்ணுங்க ஆண்டவரே. நீ நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? காயினிடத்துல கர்த்தர் கேட்டார், நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ காயினே? இனி கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நீ பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்க ஏதோ கேட்டுட்டு உணர்ச்சி வயப்பட்டு போற வழியிலே இதை விட்டுறாம உம்முடைய சமூகத்தில் எங்களை தியானித்து ஆராய்ந்து நான் என்ன செய்யணும், என் ஆண்டவருக்காய் நான் என்ன செய்யணும், எப்படி நான் பலி செலுத்தணும், எப்படி நான் ஆராதிக்கணும், என்ன கர்த்தர் அங்கீகரிக்கணும்னா நான் இயேசுவை எவ்வளவு தியானிக்கணும், இயேசுவின் ரத்தத்துக்கு மேல எவ்வளவு நான் விசுவாசம் உள்ளவனா இருக்கணும். காயின் ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டதன் காரணம் என்னன்னா விசுவாசத்தினால் ஆபேல் காயின் செலுத்தின பலியை பார்க்கிலும் மேன்மை உள்ள பலியை செலுத்தினான். Thank you Jesus, thank you Jesus. மற்றவர்களை ஒப்பிட்டு பார்க்கிற நிலை இன்றோடு மறையட்டும் ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதித்த தேவன் என்னையும் ஆசீர்வதிப்பார். என் தவறை நான் உணரும் போது, நான் கர்த்தருக்கு உண்மையாயிருக்கும் போது. நன்றி அப்பா. வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருடைய பொருளாதாரமும் இந்த வாரத்திலிருந்து ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளையுடைய காணிக்கைகளை கர்த்தர் அங்கீகரிச்சிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவரே. மேன்மையும் கிருபையும் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். இந்த ஆராதனையில் வெளிப்பட்ட எல்லா மகிமையும் கனத்தையும் இயேசுவே நாங்கள் உமக்கு தருகிறோம். உம்முடைய நாமம் உயர்ந்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.